என்னோட ஒரு ஒரு ரீலில் வந்துட்டு ஒரு ஃபேக் ஐடியிலேருந்து ஒரு வெரி பேட் தமிழ் வேர்ட் வந்துட்டு எனக்கு வந்து கூப்டாங்க ஃபார் நோ ரீசன். ஃபீலை ஸ்டார்ட் பண்ணுற very bad Tamil word, okay, what you call a woman, okay. So he call me that. அதுக்கு நான் ரிப்ளை பண்ணேன், உங்கள் மம்மியோட பேரெல்லாம் என்ன கூப்பிடாத, want this I want this, எனக்கு எனக்கு இது வேணும், எனக்கு எப்படியாவது பண்ணித்தாங்கன்னு சொல்லி சொன்னீங்கன்னா அதை அட்வான்டேஜ் எடுக்கிறதுக்கு ஒருத்தர் வெயிட் பண்ணிட்டு இருப்பார். ஓகே, அந்த சுச்சுவேஷனை மேனிப்புலேட் பண்ணதுக்கு ஒருத்தர் வெயிட் பண்ணிட்டு இருப்பார். நிறைய லேடிஸ் வந்துட்டு ஃபைனான்ஷியலி டிபெண்ட்டாக இருந்தாங்க அவங்க ஹஸ்பண்ட் மேலே. பிடிக்கலன்னா கூட விட்டு போக முடியாது, ரோட்டில் போய் நிற்கணும். ஒன்றுமே இல்லை, ஒரு பேங்க் அக்கவுண்ட் இல்லை அவங்க பேரில், ஒரு you know அவங்க அவங்க ஹஸ்பண்ட் கொடுக்குற இதில் தான் வாழணும்.
நிறைய கேரக்டர்ஸ் பண்ணிட்டே இருக்கீங்க. ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல வந்துட்டு ரிஜெக்ஷன் அப்படின்றது எல்லாருமே ஃபேஸ் பண்ண ஒரு விஷயமா இருக்கும். நீங்க எந்த அளவுக்கு ரிஜெக்ஷன்ஸ் ஃபேஸ் பண்ணிருக்கீங்க?
ஓ, நான் இப்போ கூட ரிஜெக்ஷன்ஸ் ஃபேஸ் பண்ணுறேன். It is not life is like தட்மா.
still
எல்லாரும் வந்துட்டு when they see actors and actresses in uh, and மீடியாவில் இருக்கிற பர்சனாலிட்டிஸு, பாலிட்டிஷியன்ஸை கூட பார்க்கும்போது, வா, இவங்ககிட்ட என்ன இல்லை, எல்லாமே இருக்குது, பவர் இருக்குது, இது இருக்குது, அழகு இருக்குது, எல்லாமே இருக்குன்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க, பணம் இருக்குது. ஆனால் அவங்க அவங்களுக்கு தான் தெரியும் அவங்க அவங்க ஸ்ட்ரகிள், சரிங்களா? எல்லா விஷயத்தையும் பாரு, பாலிட்டிஷியன்ஸ் வந்து எல்லாரும் எலெக்ஷனுக்கு நிற்கிறாங்க, எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, லூஸ் பண்ணுறாங்க. ஓகே, சிமிலர்லி மீடியாவில் கூட ஒரு ஒரு கனெக்ட், ஒரு ஒரு விஷயத்துக்கு சம்டைம்ஸ் ஒரு விஷய ஒரு படத்துக்கு ஃபைனல் ஆகி கூட நமக்கு தெரியாமே நம்ம வந்து எடுத்துட்டு ரீப்ளேஸ் பண்ணியிருப்பாங்க.
ஆமா, அந்த மாதிரி நேரத்தெல்லாம் ரொம்பவே கஷ்டமா இருக்கும் இல்லைங்களா?
இனிஷியலி ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஓகே, அதனால நான் இப்போ வந்து கொஞ்சம் இம்யூன் ஆயிட்டேன். சரி, அவங்க வந்து கேட்டிருக்காங்க, நம்ம பேசியிருக்கோம், அவங்க ஓகே பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த பத படத்தோட பூஜை போட்டு நம்ம அங்கே வந்துட்டு ஃபர்ஸ்ட் அங்கே சீனில் வந்துட்டு நின்றுட்டு அவங்க ஷார்ட் எடுக்கிற வரைக்கும் நான் வந்து நம்ப மாட்டேன், நாம தான் இந்த படம் பண்ண போறோம்னு நான் நம்ப மாட்டேன். ஸோ
அந்த மாதிரி உங்க கையை விட்டு போன படங்கள் எத்தனை?
கையை விட்டு போன படங்கள்னா ஒரு அட்லீஸ்ட் ஒரு டூ டு த்ரீ இருக்கும். ஓகே, சில படங்கள் வந்துட்டு எங் நான் வந்து ஆடிஷன் போயிருந்தேன். I lost the audition to somebody senior. Okay, அந்த மாதிரி கூட ஆயிருக்கு. ஒரு படத்தில் அஹ் நான் ஆடிஷன் கொடுத்துட்டு அவங்க என்னோட விட சீனியர் ஆர்டிஸ்ட்டை செலக்ட் பண்ணியிருந்தாங்க. ஆஹ் ஆடை படத்துக்காக வந்து என்னை வந்து ஆடிஷனுக்கு கூப்பிட்டு இருந்தாங்க. ஸ்ரீ ஸ்ரீரஞ்சினி பண்ண ரோலுக்காக, அவங்க மதர் கேரக்டர் ப்ளே பண்ணதுக்காக ரெண்டு வாட்டி கூப்பிட்டு பண்ணாங்க. ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருந்தாங்க என்னை வந்து காஸ்ட் பண்ணதுக்கு. பட் அந்த டைம்ல அவங்க you know எந்த ரீசன்னால தெரியல, பட் அவங்க ஸ்ரீரஞ்சினி மேடமை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. எனக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, சாரி you didn't make இட்னு சொல்லிட்டு. பட் எனக்கு சந்தோஷம் தட் பெரிய டைரக்டர்ஸ், எஸ்டாப்ளிஷ் டைரக்டர்ஸ் வந்துட்டு நம்ம ஒர்க்கை பார்த்து நம்மளை கூப்பிடுறாங்க அந்த கேரக்டருக்காக இது பண்ணறதுக்கு. So I was happy about that. Second, இன்னொரு படம் வந்துட்டு அந்த தாராள பிரபுன்னு சொல்லி ஒரு படம் வந்துச்சு இல்லை, அதில் வந்து நான் ஆடிஷன் போயிருந்தேன் for his mother character.
ஆ, தாராள பிரபு. ஹரிஷ் கல்யாண்.
Okay, அந்த ஆடிஷனில் நான் வந்து நம்ம மேடம் அனுபமா மேம்க்கு I lost that character. அவங்க தான் மதர் ப்ளே பண்ண. அவங்க என்னை விட ரொம்ப senior actor, brilliant actress. So அதை நான் எல்லாம் ஃபீல் பண்ண மாட்டேன். அதெல்லாம் நம்ம இன்னும் க்ரோ ஆகணும் நமக்குன்னு.
ஓகே, ஒண்ணு போனா அடுத்தத வச்சு தூக்கி விடணும்.
it's okay. இது வந்து one or the other, you know sometimes நம்ம இதெல்லாம் ஒரு லக்கு லக்கு டைரக்டருக்கு அப்படி தோணணும், நீங்க தான் கரெக்டாக இருக்கும் இருப்பீங்கன்னு. எவ்வளோ ஒரு நம்ம டேலண்ட் மட்டும் இருந்தா போறாது. Okay, it's like running a business. ஒரு ஜாப் இருக்குன்னா நாலு கம்பெனிஸ் பிச் பண்ணுவாங்க. அந்த நாலு கம்பெனிஸை யார் செலக்ட் ஆகுறாங்கன்னு யார், ஆனா எல்லாமே வந்து திறமைசாலியா இருக்கலாம் இல்ல, ஆனா only one job is available.
தெரியாது. ம்.
It's like that.
Correct ma'am. இப்போ வந்துட்டு திறமையை தாண்டி அ ஒரு அதுவும் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில வந்துட்டு இருக்கணும்னா பல அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் அந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. தொடர்ந்து பல ப்ராப்ளம்ஸ் போயிட்டே தான் இருக்கு. இப்போ ரீசெண்டா கூட கேரளால வந்துட்டு ஹேமா கமிட்டி மூலியமா அறிக்கை வச்சு எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிட்டு இருக்கு. நீங்க பர்சனல் லைஃப்ல இந்த மாதிரி காஸ்டிங் ப்ராப்ளம்ஸ் ஏதாவது ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா?
இல்லை, நான் வந்து இப்போ சினிமாவில் ரீஎன்டர் ஆகும்போது I was கொஞ்சம் சீனியர் ஏஜில் வந்தேன். அண்ட் நான் எல்லா ப்ராஜெக்ட்ஸும் சூஸ் பண்ணதில்லை. Okay, like I don't go to என்னை வந்து என்னோட ஒர்க் பார்த்துட்டு இந்த இனிஷியல் டேஸ் நான் வந்து ரொம்ப லக்கிங்க. ரெமோ படத்தில் வந்து ரொம்ப ப்ரொஃபஷ்னல் டீமோட ஒர்க் பண்ணேன். அது அதுக்கு அடுத்தது அச்சம் என்பது மடமை, ஏன்னா கௌதம் சாரோட டீம் கூட ரொம்ப ரொம்ப ப்ரொஃபஷ்னல் டீம்ஸோட. Next Kavan, again A G S Productions, very professional. So இந்த மாதிரி பீப்புள் கூட ஒர்க் பண்ணிட்டு இதுதான் சினிமான்னு நினச்சிட்டேன், சரிங்களா? அப்புறமா என்ன ஆச்சுன்னா, சின்ன சின்ன படங்களெல்லாம் கொஞ்சம் அப்ரோச் பண்ண ஆரம்பிச்சாங்க ஃபார் டூயிங். அங்கே அவங்க ஆஃபீஸர்ஸ் எல்லாம் போய் பார்க்கும்போது அவங்க நான் அவங்க நடவடிக்கைகள்லாம் வந்து எனக்கு என்னடா இது வந்து ப்ரொஃபஷ்னலாகவே இல்லை. சின்ன கம்பெனியாக இருந்தால் கூட ப்ரொஃபஷ்னலாக இருக்கணும்.
ம்.
அவங்க இப்போ அவங்க பேசுகிற விதம், அவங்க அக்ரிமெண்ட் லுக்கு அதெல்லாம் வந்து என்ன ஏதோ ஒன்று மாதிரி ஒரு ஒரு ஷீட் ஆஃப் பேப்பர் மாதிரி இருக்கு, என்னமோ சரியில்லைன்னு ஒரு ஃபீல் ஆகும். Then I realise is a called upma companies. இந்த மாதிரி ஒன்று இருக்குன்னு அப்போதான் தெரியும் எனக்கு.
ம்.
ஸோ அந்த மாதிரி கம்பெனிஸ் ரெண்டு மூணு வாட்டி போயிட்டு நான் சரி என் எனக்கு யா எந்த பிஆர்ஓ இல்லை, மேனேஜர்ஸ் இல்லை, நானே போயிட்டு இப்போ இதுதான் என்னோட கெரியர்னு சூஸ் பண்ணால் நான் போயிட்டு மீட் பண்ணிட்டு வரணும்னு போயிருந்தேன். ஸோ சில டைம்ஸில் வந்துட்டு ட்ராக் பண்ணுவாங்க, இந்த மாதிரி எல்லாம் திங்ஸ் இருக்கு. ஆனால் நான் அவங்க கூட ஒர்க் பண்ணதில்லை. ஸோ then நான் நான் என்ன டிசைட் பண்ணேன்னா, என்னோட நான் வந்து ஒரு பாடி ஆஃப் ஒர்க் க்ரியேட் பண்ணுவேன். Short films, this that, you know சின்ன பைலட் ஃபிலிம்ஸ். என்னோட ஒர்க் பார்த்துட்டு என்னை சீரியஸாக ப்ரொஃபஷ்னலாக கூப்பிட்றவங்க கூட போயிட்டு ஒர்க் பண்ணிட்டு அந்த ஒரு பாடி ஆஃப் ஒர்க் க்ரியேட் பண்ணால் அதை பார்த்துட்டு கண்டிப்பாக எனக்கு புது ஒர்க் கிடைக்கும். ஓகே, ஸோ என்னோட ஒர்க் பார்த்துட்டு என்னோட மெரிட்ல வந்துட்டு நான் வந்து ஒர்க் வாங்கணும்னு எனக்கு என்னோட ஒரு ஒரு ஐடியா. அண்ட் அப்படி தான் லக்கிலி நடந்து வந்திருக்கு. I am working with only teams that call me. நான் போய் எந்த மேனேஜர் பிஆர்ஓ வச்சுட்டு ஒன்றும் ஒர்க் பண்ணதில்லை.
யாரையும் அப்ரோச்
இப்போ மோஸ்ட்லி இண்டஸ்ட்ரியில் எல்லாருக்கும் என்னோட கான்டாக்ட் தெரியும், என்னோட ஒர்க் தெரியும். ஸோ அவங்களே வந்துட்டு you know ஒரு கேரக்டர் இருந்தால் அவங்க வந்து கூப்பிடுவாங்க. அண்ட் நான் டைரக்டர் கூட மீட் பண்ணிட்டு தென் பட் அந்த மாதிரி it is happening. You know ரத் ரத்னம்னு சொல்லி ஒரு படம், ஹரி சாரோட படம் வந்தது. அதில் வந்து ஒரு பிராத்தல் ஓனர் கேரக்டர். இந்த மாதிரி ஒரு கேரக்டர் is a very என்ன சொல்றது சேலஞ்சிங் கேரக்டர். ஏன்னா இதே கேரக்டர் ஒரு பி கிரேட் சினிமாவில் பண்ணீங்கன்னா it will be a item. Okay, if you do this in A grade cinema like Mani சாரோட டைரக்ஷன், சங்கர் சாரோட டைரக்ஷன், கௌதம் மேனன் சாரோட டைரக்ஷன், உங்களை கூப்பிட்டு பாரஞ்சித் சாரோட டைரக்ஷன் எல்லாம் பண்ணி உங்களுக்கு கூப்பிட்டு அவார்ட் கொடுப்பாங்க. Okay, so you see the difference, the A grade cinema and B grade சினிமாவில் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு ட்ரிக்கி ரோல். ஹரி சாரோட டீம் வந்து இதை எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அண்ட் அவர் வந்து நான் தான் பண்ணணும்னு ஃபீல் பண்ணாருன்னு சொல்லி என்கிட்ட சொன்னாங்க.
ஓகே, அந்த
ஸோ அவரோட அவரை அவர் மேலே எனக்கு ரொம்ப பெரிய ரெஸ்பெக்ட். அவர் நிறைய பெரிய பெரிய ஹிட்ஸ் கொடுத்துருக்காரு. அண்ட் our feel பண்ணுறாருன்னா that அவரை முன்னால் மீட் பண்ணதில்லை, என்னோட ஒர்க் பார்த்து அவர் ஃபீல் பண்ணுறாரு. அண்ட் அவர் என்னை கூப்பிட்டுருக்காரு இந்த கேரக்டருக்கு கண்டிப்பாக பண்ணணும்னு நான் ஃபீல் பண்ணேன். அண்ட் அவரோட படத்தில், விஷால் சாரோட படத்தில் கண்டிப்பாக இது வந்து ஒரு ஒரு கெத்தான கேரக்டராக வில்லனாக இருக்கும், not like an item. So I did that for, சரிங்களா? And he was so respectful me. எவ்வளோ ஆக்சுவலி நான் வந்து அன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே செட்டுக்கு போகும்போதே அவர் வந்து you know நீங்கள் எவ்வளோ உங்களை கவனில் பார்த்து அப்போவே உங்களை வந்துட்டு கூப்பிடணும்னு நினச்சிட்டு இருந்த ஒரு படத்தில், நம்ம படத்தில் நட you know நடிக்கிறதுக்கு. பட் அந்த லாஸ்ட் படத்தில் வாய்ப்பு கிடைக்கல, இந்த படத்தில் வந்திருக்கீங்க. I think you're a great actress and please இந்த ரோலை நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லி சொன்னார். ஆ அதுக்கு மேலே நமக்கு என்ன வேணும்? It's biggest compliment. எவ்வளோ பெரிய எஸ்டாப்ளிஷ் டைரக்டர் கிட்ட இருந்து அந்த மாதிரி வருது. So I feel very proud and happy. இதுதான் எனக்கு அவார்டுங்க. இது மாதிரி திங்ஸ் தான் எனக்கு அவார்டு.
காட் கிரேஸ், நீங்க உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் வரல அப்படின்னு சொல்றீங்க. பட் இப்போ வந்து ஜென்ரேஷன் முன்னாடி போக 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 ப்ராப்ளம்ஸ் ரொம்ப அதிகமாயிட்டே இருக்குன்னு சொல்லலாம். அதுவும் ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்குள்ள போகணும், மீடியாக்குள்ள போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வமா வர பல பெண்களை வந்துட்டு தப்பான முறையில அப்ரோச் பண்றாங்க அப்படின்ட்டு இருக்கு மேம். நீங்க வந்து அஹ், நீங்க வந்துட்டு ஒரு சீனியர் ஆக்ட்ரஸ், மெதுவா எப்படி போய் அஹ், எந்தெந்த நமக்கான லிமிட்ஸை நம்ம கிரியேட் பண்ணிட்டு அது மூலியமா ஒரு சக்சஸை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை வருஷமா ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. உடனே போய் சக்சஸை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல பெண்கள் தப்பா போறவங்களும் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி வரவங்களுக்கு உங்களோட ஒரு சஜஷன் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
எல்லாரும் வந்து டிஃப்ரெண்ட் ரீசன்ஸ்க்காக இந்த இண்டஸ்ட்ரிக்கு வராங்க. சில பேர் ஃபேம் ஆகணும்னு சொல்லிட்டு வருவாங்க. ஆ இன்ஸ்டாகிராமில் ஏதாவது பண்ணிவிட்டு, oh I have to, so for that they're ready to strip on Instagram, whatever they do. So everybody வந்து எ- எல்லாரும் வந்து விதவிதமான ரீசன்ஸ்க்காக வராங்க. சில பேர் பியூர் பேஷனுக்காக வராங்க. பேஷனுக்காக வரவங்க வந்துட்டு எவ்வளோ ஹார்ட் ஒர்க் வேணாலும் பண்ணறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. டைம் ஆனால் கூட பேஷனுக்காக இருப்பாங்க. ஃபுல்லாக அலைஞ்சு போனால் கூட பேஷனுக்காக இருப்பாங்க. ஓகே, அந்த மாதிரி பீப்புள் வந்துட்டு லாங்காக ரன் பண்ணுவாங்க இந்த இண்டஸ்ட்ரியில். Because அவங்க விட விட மாட்டாங்க, எப்படியாவது வ வந்துடுவாங்க. ஆனால் இருந்துகிட்டே இருப்பாங்க. ஓகே, because பேஷனுக்காக இருக்காங்க. நான் அந்த மாதிரி ஒரு பர்சன். ஓகே, ஸோ எனக்கு வந்து டைம் ஆச்சு. சி, நான் வந்து டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் என்னோடய ஃபஸ்ட் ரிலீஸ், அதுக்கப்புறம் கொரோனாவில் கப்புள் ஆஃப் இயர்ஸ் போச்சு. பட் என்னோட ஸ்ட்ராட்டஜி என்ன இருந்திருக்குன்னா, because நான் வந்து இந்த I don't like all this you know எங்கே நம்ம வந்து ஒரு டெஸ்பரேஷன் கா காட்டுறோமோ, please please I want this I want this, எனக்கு எனக்கு இது வேணும், எனக்கு எப்படியாவது பண்ணித்தாங்கன்னு சொல்லி சொன்னீங்கன்னா அதை அட்வான்டேஜ் எடுக்கிறதுக்கு ஒருத்தர் வெயிட் பண்ணிட்டு இருப்பார். ஓகே, அந்த சுச்சுவேஷனை மேனிப்புலேட் பண்ணதுக்கு ஒருத்தர் வெயிட் பண்ணிட்டு இருப்பார். ஸோ அது வந்து நம்ம சினிமா இண்டஸ்ட்ரியில் மட்டும் இல்லைங்க, எந்த இண்டஸ்ட்ரியில் போனாலும். நீங்கள் வந்து ஐடியில் ஒர்க் பண்ணுறீங்க, நாளைக்கு எனக்கு ஆஃப் சைட் போகணும் சார், எனக்கு நல்லா சம்பாதிக்கணும், அங்கே ஒருத்தர் அட்வான்டேஜ் எடுக்கிறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருப்பார். புரியுதா? So this is not selectively நம்ம industry. Okay, it is there everywhere. So the number one thing is don't show desperation. Okay, number one, let your work talk. உங்கள் ஒர்க்கை வச்சுட்டு காட்டுங்க. அந்த ஒர்க் எப்படி காட்டுறதுன்னா, நீங்கள் போயிட்டு நிறைய ஃபில்ம் மேக்கிங் ஸ்கூல்ஸ் இருக்காங்க. ஓகே, ஸ்கூல்ஸ்னால் எல்வி பிரசாத் ஸ்டுடியோ, and so many L V Prasad, அப்புறம் நம்ம தரமணி காலேஜ், இங்கெல்லாம் ஃபிலிம் ஸ்டடீஸ் நிறையா சொல்லித்தராங்க. இங்கே நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்துட்டு ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணுறதுக்கு வெயிட் பண்ணுறாங்க for doing for sending to film festivals. Okay, நீங்கள் ஆஸ் மெனி ஷார்ட் ஃபிலிம்ஸில் போய் ஃப்ரீயாக ஒர்க் பண்ணுங்கள். அதில் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியும், உங்களோட ஆக்டிங் கேப்பபிலிட்டிஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியும். இப்போ பெரிய படத்தில் உங்களை கூப்பிட்டா, என்ன கூப்பிட்டா கூட என்னோடய ஆக்டிங் வந்துட்டு அந்த ரோலில் என்ன இருக்கோ அது மட்டும்தான் காட்ட முடியும். என்னால் எந்த அளவுக்கு ஆக்ட் பண்ண முடியும்னு காட்ட முடியாது, சரிங்களா? ஸோ அந்த ஸ்கோப் ஆஃப் ஆக்டிங் கம்மியாக இருக்கும். ஆனால் ஷார்ட் ஃபிலிம்ஸில் நம்ம அப்படி எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஸோ ஃபுல்லாக ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணி நீங்கள் ஒரு ஷார்ட் ஃபிலிம்ஸ் ஓட போர்ட்ஃபோலியோலேருந்து பைலட் ஃபிலிம்ஸ் மூவ் ஆகிட்டு இது டைம் ஆகுங்க. Nothing happens like this. And உங்களுக்கு பேஷன்ஸ் இல்லைன்னா நீங்கள் இந்த இண்டஸ்ட்ரியை சர்வைவ் பண்ண முடியாது. இல்லைன்னா ஒன் ஹிட் வண்டர் மாதிரி ஒன் ஹிட் கொடுத்துட்டு நீங்கள் கிளம்பி போயிடுவீங்க. So this is a this is a long term game. எந்த விஷயம் எடுத்தாலும் it's a long term game. நீ ஒரு நீங்கள் ஒரு டெஸ்ட் மேட்ச் மாதிரி ஆடணும், டிராவிட் மாதிரி நின்றுட்டே இருக்கணும். That's only way.
Okay ma'am. இப்போ நெறையா ப்ராப்ளம்ஸ் வந்துட்டே இருக்குன்னு சொல்லலாம். அதுல மெயின் திங் அப்படின்னா, இப்போ இண்டஸ்ட்ரியில வந்துட்டு இந்த டிவோர்ஸ், செலிபிரிட்டி டிவோர்ஸ் அப்படின்றது நம்ம காதுக்கு அப்படியே ஒண்ணு விட்டு ஒண்ணு கேட்டுட்டே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுவும் யா எந்தெந்த பேர்லாம் பார்த்துட்டு வாவ் செமையா இருக்காங்களா அப்படின்னு சொல்றோமோ, அவங்களும் அடுத்தடுத்து டிவோர்ஸ் பண்றேன் அப்படின்ட்டு வந்து நிக்கிறாங்க. இது நீ இதுக்கு என்ன ரீசனா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
Celebrities also human beings, சரிங்களா? அவங்க வாழ்க்கையில் நடக்கிறது வந்துட்டு it's a reflection of what is happening in society. நம்ம சொசைட்டியில் என்ன நடக்குதோ அதுதான் அவங்க வாழ்க்கையில் கூட நடக்குதுங்க. ஓகே, அவங்க என்னன்னா டிஃப்ரென்ஸ்னா அவங்க லைம் லைட்டில் நிற்கிறாங்க, அவங்க சுற்றி பத்து ஃபோட்டோகிராஃபர்ஸ் சேஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஜிம்ல இருந்து வெளியில் வந்தால் பத்து பேர் நிற்கிறாங்க அவங்கள ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு. ஏர்போர்ட்டில் பத்து பேர் நிற்கிறாங்க ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு. எங்கே போகிறாங்க, எங்கே வராங்க, ஏதாவது குசு குசாக இருக்கா, ஏதாவது நியூஸ் இருக்கான்னு சொல்லி வெயிட் பண்ணுறாங்க. ஸோ அவங்க வாழ்க்கையில் நடக்கிற விஷயம் is just a normal person's life. இப்போ வாழ்க்கை, இப்போ க கம்யூனிட்டி, நம்ம கலாச்சாரம் எப்படி மாறி இருக்குன்னா, ஒன்று வந்துட்டு ஃபீமேல்ஸ்க்கு வந்து ஃபைனான்ஷியல் ஃப்ரீடம் இருக்குது. அண்ட் ஃபைனான்ஷியல் ஃப்ரீடம் இருக்கிறதுனால அண்ட் எஜுகேஷன் இருக்கிறதுனால முன்னால் சில விஷயம் எக்ஸ்பெ எக்ஸெப்ட் பண்ணுற இங்கே ஃபீமேல்ஸ் எக்ஸெப்ட் பண்ணிட்டு இருக்கிற விஷயம் இப்போ வந்து அவங்க எக்ஸெப்ட் பண்ணுறதில்ல. அது ஏன் அவங்க அந்த காலத்தில் எக்ஸெப்ட் பண்ணாங்கன்னா கூட ஃபார் எக்ஸாம்பிள், அந்த காலத்தில் நிறைய லேடிஸ் வந்துட்டு ஃபைனான்ஷியலி டிபெண்ட்டாக இருந்தாங்க அவங்க ஹஸ்பண்ட் மேலே. பிடிக்கலன்னா கூட விட்டு போக முடியாது, ரோட்டில் போய் நிற்கணும். ஒன்றுமே இல்லை, ஒரு பேங்க் அக்கவுண்ட் இல்லை அவங்க பேரில், ஒரு you know அவங்க அவங்க ஹஸ்பண்ட் கொடுக்குற இதில் தான் வாழணும். அவங்க வீட்டுக்கு போனால் அவங்க சேர்த்துக்க மாட்டாங்க, அப்பா அம்மா சேர்த்துக்க மாட்டாங்க, அவங்க அவங்களுக்கு மானம் பிரச்சனை. ஸோ வேறு வழி இல்லாமல் ஒரு பேட் மேரேஜ், ஒரு அப்யூசிவ் மேரேஜ், ஒரு ஆல்கஹாலிக் மேரேஜ், ஒரு பீட்டிங் அப் கூட, சம்டைம்ஸ் கொலை வரைக்கும் கூட போயிருக்கும். அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸை கூட அவங்க தாங்கிட்டு கண்டினியூ பண்ணாங்க. ஓகே, இப்போ வந்து மேபி இது குட் திங்காக இருக்கலாம், இது பேட் திங்காக இருக்கலாம். பட் அந்த எஜுகேஷன், அந்த unacceptance of bad situations, ladies and men decide வந்து இது வந்து ஒத்து போல் நமக்கு அண்ட் ஸ்ப்ளிட் பண்ணுறாங்க. அண்ட் அது வந்து அவங்களுக்கு அவங்களோட டிவோர்ஸஸ் மட்டும் வெளியில் தெரியுதுன்னா, நான் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாரும் gave it a good run for ten years. It's not like இப்போ கல்யாணம் ஆகிட்டு நாளைக்கு divorce.
எல்லாரோட கேள்வியும்.
Ten fifteen years twenty years சேர்ந்து இருந்துட்டு சில பேர் டிவோர்ஸ் பண்ணுறாங்க. அண்ட் அதுக்கும் ஒரு க you know அது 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 பண்ணுறதுக்கு you need a lot of guts you know. So அவங்க அவங்க வாழ்க்கையை அவங்கவுங்க personal. And like I said, they're all humans. எல்லாருக்கும் வந்து ப்ராப்ளம்ஸ் இருக்குது, அப்செட்ஸ் இருக்குது, அவங்க அவங்க ரீசன்ஸ்க்காக பண்ணுவாங்க.
Okay ma'am. Bad comments அப்படின்றது வந்துட்டு இப்போ இருக்க இதில் ரொம்ப எந்த எந்த ஒரு போஸ்ட் போட்டாலும் சரி, எந்த ஒரு வீடியோ போட்டாலும் சரி, ஃபஸ்ட்டு போய் பார்க்கறது கமெண்ட்ஸ். என்னடா பண்ணியிருக்காங்க நம்ம பசங்க, என்ன பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்றதான். அண்ட் ட்ரோல்ஸ் வந்துட்டு ஏகப்பட்டது போகுது அப்படின்ட்டே சொல்லலாம். நீங்க பர்சனல் லைஃப்ல இந்த ஒரு கமெண்ட் என்னை ரொம்பவே பாதிச்சிருச்சுப்பா அப்படின்னு சொல்ற கமெண்ட் என்ன? அண்ட் நீங்க வந்துட்டு இந்த மாதிரி பேட் கமெண்ட்ஸை எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க?
சி, எனக்கு வந்து ஜென்ரலாக வந்து பீப்புள் who put bad கமெண்ட்ஸில் அவங்க வந்து ஓன் ஐடியிலேருந்து போட மாட்டாங்க, ஃபேக் ஐடியிலேருந்து போடுவாங்க. அவங்க ஏன் அப்படி பண்ணுறாங்கன்னா, because அவங்களுக்கே தெரியும் அவங்க வந்து பண்ணது வந்து தப்பான விஷயம், யாருக்கும் தெரியாமல் பண்ணலாம்.
தப்பு.
ஓகே, ஸோ நம்பர் ஒன், அதுவே அவங்களுக்கு கில்ட்டியாக இருக்குது. ஸோ அந்த ஃபேக் ஐடியில் போயிட்டு சும்மா ஒரு கலப்ப, because அவங்க வாழ்க்கையில் எதுவுமே அச்சீவ் பண்ணல, உட்காந்து இன்ஸ்டாகிராமில் ஃபேக் ஐடி க்ரியேட் பண்ணிவிட்டு they are sitting and chasing other people who are trying to go ahead. இது இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நம்பர் ஒன் நம்ம Rajini sir சொன்ன மாதிரி நமக்கு காது கேட்கக்கூடாது when we are going up. செவிடாக இருந்தால் தான் நம்மளால் வந்துட்டு மேலே ரீச் ஆக முடியும். இந்த பேட் கமெண்ட்ஸ் எல்லாம் கேட்டு நம்ம ஸ்டாப் பண்ணிட்டோம்னா நம்ம க்ரோத்தே ஆக முடியாது, சரியா? So number one, that is the good advice that I have got. Secondly, நான் வந்து இந்த மாதிரி இப்போ ரீசெண்டாக பேட் கமெண்ட்ஸ் வரும்போது நான் பின் பண்ணிவிடுவேன் அந்த பேட் கமெண்ட்டை, அண்ட் என்னோட ரிப்ளை பின் பண்ணிவிடுவேன். எல்லாரும் பார்க்கட்டும், இவன் வந்து இந்த whoever is giving the bad comment அவர் என்ன கமெண்ட் போட்டார், அண்ட் என்னோடய ஃபாலோவர்ஸ் எல்லாம் பார்க்கட்டும். அவங்க வந்து அதுக்கு மேலே கமெண்ட் கொடுக்கணும்னு ஃபீல் பண்ணாங்கன்னா let them comment, let them publicly shame him. You know இது வந்து ஒரு நல்ல விஷயம் இல்லை. ரீசெண்டாக வந்துட்டு என்ன என்னோட ஒரு ஒரு ரீலில் வந்துட்டு ஒரு ஃபேக் ஐடியிலேருந்து ஒரு வெரி பேட் தமிழ் வேர்டு வந்துட்டு எனக்கு வந்து கூப்பிட்டாங்க ஃபார் நோ ரீசன். பீல ஸ்டார்ட் பண்ணுற very bad Tamil word, okay, what you call a woman, okay. So he call me that. அதுக்கு நான் ரிப்ளை பண்ணேன், உங்கள் மம்மியோட பேரெல்லாம் என்னை கூப்பிடாத, ஓகே சொல்லி நான் போட்டு அந்த கமெண்ட் போட்டேன். சில பேர் வந்து அது ஓகே ஓகேன்னு சொன்னேன். அப்புறம் ஒரு பொண்ணு என்கிட்ட கேட்டால், ஜென்ட்ஸ் தானே உன்னை இன்சல்ட் பண்ணுறாங்க, நீ ஏன் அவரோட மதரை திட்டுறேன்னு சொல்லி கேட்டேன். ஐ said, நம்ம லேடிஸ் வந்துட்டு நம்ம பசங்களை இந்த மாதிரி சொல்லி தந்தா தராமல் விடுறதுனால தான், ஒரு லேடிஸை எப்படி ரெஸ்பெக்ட் பண்ணணும்னு சொல்லி தராமல் விடுறதுனால தான் இந்த மாதிரி மான்ஸ்டர்ஸ் வந்து சுற்றிட்டு இருக்கு. Okay, so she doesn't deserve that respect. In fact அவரே வந்துட்டு அவன் அம்மாவை ரெஸ்பெக்ட் பண்ணல, அதனால தான் என்னை வந்து இப்படி கூப்பிடுறான், புரியுதா? So I don't think I'm wrong in doing that. ஒரு லேடியை இன்சல்ட் பண்ணல, அவனோட disrespect for his mother insult பண்ண. ஸோ this is unfortunate. ஆனால் இந்த ஸ்ட்ராட்டஜி சில பேர் வந்து அதை இக்னோர் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க, டிலீட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. பட் அப்படி பண்ணிகிட்டே இருந்தோன்னா இந்த பசங்க திருந்தவே மாட்டாங்க.
பட் ரிப்ளை குடுக்கறதுனாலயும் அது ஸ்டாப் பண்றது இல்லல்ல மேம்.
ஸ்டாப் பண்ணுறது இல்லை, பட் அட்லீஸ்ட் அட்லீஸ்ட் வந்துட்டு அவனை வந்து காட்டி கொடுக்குறேன், you are doing this, this is wrong.
கன்டினியூஸா பண்ணிட்டே இருப்பாங்க.
அது யாருமே சொல்லலைன்னா அது தப்பு நடந்துகிட்டே இருக்கும். More and more fake I Ds, more and more dirty comments. So I am saying this. ஏன்னா I don't care, really I don't care. அவர் என்ன என்ன கூப்பிட்டாலும் I don't care. அதை விட கெட்ட வார்த்தையில் திட்டினா கூட I don't care, okay. But அப்படி பண்ணக்கூடாது. என்ன பண்ணுறாருன்னா ஆயிரம் லேடிஸுக்கு பண்ணுவார், என்ன மட்டும் இல்லை, he will do it to every woman, okay. So that person needs to be corrected. Someone has to do it.
Okay ma'am. இப்போ நீங்க இந்த ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில இருந்தாலும், இத தாண்டி நான் ஆர்கனைசேஷன்ஸ்லலாம் வொர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கீங்களா? அத பத்தி சொல்லுங்க மேம்.
ஓகே, என்னோட aside from being an actor வந்து நான் uh, ஒரு செக்ரட்டரியாக இருக்கேன். ஒரு uh, அறக்கட்டளையோட, சேரிட்டபிள் அறக்கட்டளையோட செக்ரட்டரியாக இருக்கேன், Saraswati Educational Cultural and Charitable Trust. So இந்த அறக்கட்டளை வந்து எங்கள் பாட்டி ஆரம்பித்தாங்க. ஃபேமிலி ரன். எங்கள் ட்ரஸ்டீஸ் வந்து எங்கள் மதர், அவங்க பிரதர்ஸ், ஃபேமிலிஸ் எல்லாமே தான். நான் வந்து இந்த அவங்க கு- எடுக்கிற டிசிஷன்ஸ், அவங்க சப்போர்ட் பண்ணுற ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் நான் வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறேன். So raise some of the projects பார்த்தீங்கன்னா, சென்னையில் இருக்கிற பேவ்மெண்ட் டுவெல்லர் ஃபேமிலிஸ், பேவ்மெண்ட் பேவ்மெண்ட்டில் வாழ்கிற ஃபேமிலிஸ் இருக்காங்க. கூலி வேலை செய்வாங்க, கோயம்பேடு மார்க்கெட்டில் மூட்டை தூக்குற வேலை. இவங்கெல்லாம் they are not beggars. அவங்க வந்து ஒரு டார்போலின் கடியில் அந்த ஒரு ஃபுல் குடும்பமே இருப்போம் இருக்காங்க. பார்த்துருப்பீங்க நீங்கள் சில ஏரியாஸில். அண்ட் அங் அங்கேயே வந்துட்டு வாழ்ந்து, அவங்க பசங்க ஸ்கூல் போக மாட்டாங்க. அங்கேயே ஒரு சமையல் பண்ணி சாப்பிட்டு அப்படியே ஒரு வேகபாண்ட்ஸ் மாதிரி இருப்பாங்க. இந்த பீப்புளுக்கு பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டு இருக்காது, ஓட்டர் ஐடி இருக்காது, ஒன்றுமே இருக்காது. Unaccounted citizens of India. And government ஏதாவது பெனிஃபிட் கொடுக்குறாங்களான்னா அது கூட அவங்களால வாங்குறதுக்கு த தகுதி இல்லை. Because அவங்கக்கிட்ட இந்த ஆதார், ரேஷன், பேங்க் அக்கவுண்ட் ஒன்றுமே இல்லை. ஸோ இந்த மாதிரி பீப்புளை ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு நாங்கள் ஈக்விட்டாஸ் பேங்க் கூட ஒரு ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஈக்விட்டாஸ் பேங்க் வந்து அவங்கள வந்து ஒரு ஸ்டேபிள் லைஃப் ஸ்டைலுக்கு கொண்டு வந்துட்டு இந்த மாதிரி ரேஷன் கார்டு எல்லாம் ஹெல்ப் பண்ணுறாங்க டு கெட் it. So நாங்கள் வந்து அவங்க சில்ட்ரன் மேலே ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு, அவங்க பசங்க வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் போகிறாங்களா? இப்போ ஒரு ஃபேமிலிக்கு வந்து ஆம், சாப்பாடுக்கே கஷ்டமாக இருக்குன்னா அவங்களால வந்துட்டு எஜுகேஷனில் ஃபோக்கஸ் பண்ண முடியாது. பசங்க படிக்கிறாங்களா அதெல்லாம் லாஸ்ட்டு. ஃபஸ்ட்டு சாப்பாடு இருக்கா, ஒரு மேலே நம்ம ரூஃப் இருக்கா, இதுதான் ஃபஸ்ட்டு நீட்ஸ். ஓகே, அதுக்கப்புறம் தான் பசங்க நல்லா படித்தாங்களா, பசங்க ஃபஸ்ட்டு வந்தாங்களா, இது வந்து நெக்ஸ்ட் லெவல். ஓகே, நான் அந்த மாதிரி இருக்கிற ஃபேமிலிஸ்க்கு நாங்கள் வந்து கொஞ்சம் ஃபைனான்ஷியல் சப்போர்ட் கொடுக்குறோம் for education of the child. Okay, so அந்த மாதிரி வருஷத்தில் ஒரு two to three thousand rupees அந்தந்த குழந்தைங்களுக்காக எப்படியாவது அவங்கள ஸ்கூல் முடிக்க வைக்கணும். ஸ்கூல் முடிச்சுட்டு காலேஜ் போனாங்கன்னா அவங்க வந்து ஆம், இந்த பாவர்ட்டி சைக்கிள்லேருந்து வெளியில் வர முடியும். Because வேலை கிடைக்கும், ஒரு படித்தவங்களுக்கு வேலை கிடைக்கும் and they can come out. So that is one project. We are also doing கல்ச்சருக்காக நம்ம இந்தியன் ஆர்ட் அண்ட் கலாச்சாரத்தை சப்போர்ட் பண்ணுறதுக்காக டான்ஸ் ஃபெஸ்டிவல் நடத்துகிறோம் கபாலீஸ்வரா கோயிலில் ஒன்ஸ் அ இயர் மே மாதத்தில் ஒரு டென் டேஸ்க்காக டான்சர்ஸ் ஃப்ரம் ஆல் அக்ராஸ் இந்தியாவில் கூப்பிட்டு டிஃப்ரெண்ட் ஆர்ட் ஃபார்ம்ஸ் நம்ம
கம்யூனிட்டியை எக்ஸ்போஸ் பண்ணிகிட்டே இருந்தோம்னா அந்த அவங்க அவங்க ஃபீல் பண்ணுவாங்க, நம்ம குழந்தை படித்தா நல்லாயிருக்கும், நம்ம குழந்தை இந்த மோகினி ஆட்டம் கற்றுக்கிட்டா நல்லாயிருக்கும், அண்ட் நம்ம ஆர்ட்ஸ் அண்ட் கல்ச்சர் வந்துட்டு இன்னும் ஃப்ளரிஷ் ஆகும். இது வந்து இந்த நோக்கத்தோட we are doing this இந்த சேரிட்டபிள் ஆக்ட், இந்த கல்ச்சுரல் ஆக்டிவிட்டி. ஸோ இந்த மாதிரி பல ஆக்டிவிட்டீஸ், பல சப்போர்ட்ஸ் பண்ணுறோம். அப்புறம் காஷ்மீரில் காஷ்மீரி ரெஃப்யூஜீஸ்க்காக கூட ஒரு ப்ரோக்ராம் வச்சுருக்கோம். எங்கள் பாட்டி வந்து காஷ்மீர். ஸோ அது வந்து ஒரு close to the heart project. You know the அந்த நிறைய ஹிந்துஸ் வந்துட்டு அங்கேருந்து வெளியில் வந்து கேம்ப்ஸில் இருக்காங்க ஜம்முவில். ஸோ அவங்க அந்த பசங்களுக்கு வந்துட்டு இந்த யூபிஎஸ்சி எக்ஸாம் எல்லாம் எழுதுறதுக்கு சப்போர்ட் பண்ணுறது, எஜுகேஷ்னல் சப்போர்ட் கொடுக்கறது, so they can get to government jobs. அந்த கேம்ப்லேருந்து family can move into normal life style. So இந்த மாதிரி விஷயம் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.